அனைவருக்கும் காலை வணக்கம். என் பெயர் ஜெயபிரியா. நான் புதுச்சேரி சேரப்பட்டு அரசு உயர்நிலைப் பள்ளியில் ஒன்பதாம் வகுப்பு படிக்கின்றேன். நாங்கள் தற்போது ஏடிஎம் மிஷின் எப்படி படிக்காத பாமர மக்களுக்கு பயன்படும்படி அமைய வேண்டும் என்பதை பற்றி இக்காணொலியில் விளக்க உள்ளேன். இதுதான் ஏடிஎம் மிஷின். பாட்டி, நீங்க முதல்ல இந்த இடத்துல உங்க கண்ணையும் காட்டணும். இங்க உங்க பெருவிரல் ரேகையை வச்சீங்கன்னா உங்க பேரு, உங்க அக்கௌண்ட் நம்பர்ல சொல்லு, உங்களுக்கு பணம் எடுக்க வேணுமான்னு கேட்கும். நீங்க ஆமான்னு சொன்னீங்கன்னா எவ்வளவு பணம் எடுக்க வேணும்னு கேட்கும். நீங்க எவ்வளவு பணம்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு அவ்வளவு பணம் இது தந்திடும். என்னடா இது, லைட்டில் எரியுது. நம்ம வந்து இந்த கேமரா வழியா பார்த்து மிஷின் ஆன் ஆயிடுச்சு போல. முதல்ல நம்ம இப்ப கண்ணை காட்டுவோம். நம்ம இப்ப கைரேகையை வைப்போம்.
வணக்கம் சுமதி அவர்களே, உங்களது கருவிழி மற்றும் கைரேகையை ஸ்கேன் செய்ததன் அடிப்படையில் உங்களது ஆதார் எண் எட்டு எட்டு நான்கு ஏழு ஐந்து. தயவு கூர்ந்து தங்களின் தொகையை பெற்றுக் கொள்ளவும்.
நான் என்னுடைய தொகையை பெற்றுக்கொண்டேன்.
நன்றி.
நன்றி.
நாங்கள் எதுக்கு இந்த ப்ராஜெக்ட் பண்ணோன்னா, இப்போ படிக்காத மக்கள்லாம் ஏடிஎம் யூஸ் பண்ண ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவங்க வந்து பேங்க்குக்கு போய் ரொம்ப டைமும் அவங்களுக்கு வந்து இதாகிறதுனால அவங்க நிறைய ஒர்க் வந்து அவங்களுக்கு வந்து பாதிக்குது. அதனால் நாங்கள் விக்ஷித் பாரத் இந்த இந்த ப்ராஜெக்ட் எங்களுக்கு வந்து சர்க்குலர் ஒன்று ஸ்கூலுக்கு வந்தது. அதை வச்சு நாங்கள் இது வந்து ஆத்ம நிர்பார் பாரத் என்கிற அந்த தலைப்பில் வந்து இந்த ப்ராஜெக்ட் நாங்கள் வந்து செஞ்சோம். இது வந்து படிக்காத மக்கள் வந்து அவங்க கண்ணை வச்சியும் கைரேகை வச்சியும் காசு எடுக்கிற மாதிரி நாங்கள் இந்த ப்ராஜெக்ட் வந்து பண்ணோம்.
நாங்கள் இந்த ஏடிஎம் ப்ராஜெக்ட் வந்து Viksit Bharat Buildathon twenty twenty five பண்ணது. So it was launched by our honourable education minister Shri Dharmendra Pradhan. இந்த ப்ராஜெக்ட் வந்து எல்லாமே வந்து எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் தான் பண்ணாங்க. இந்த ப்ராஜெக்ட் எதுக்கோசம் பண்ணாங்கனாக்கா, அவங்க பாட்டி அவங்களுடைய படிக்க அவங்க வீட்டில் இருக்க படிக்காத எல்லாரும் எப்படி வந்து ஏடிஎம் யூஸ் பண்ணுறது தெரியாமல் தவிச்சிட்டு இருக்காங்கன்றதுக்கோசம் இந்த இன்னோவேட்டிவ் ஐடியாஸ் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இந்த விக்ஷித் பாரத் பில்டத்தான் இந்த ப்ரோக்ராம் வந்து twenty third September twenty twenty ஃபைவ்ல லான்ச் பண்ணாங்க. ஸோ ஃப்ரம் அக்டோபர் தேர்ட்டீன்த்லேருந்து அக்டோபர் தேர்ட்டி ஃபஸ்ட் வரைக்கும் எங்களுடைய ப்ராஜெக்டை ப்ரோட்டோடைப் மூலிமா சப்மிட் வீடியோ மூலிமா சப்மிட் பண்ணுறதுக்கு டைம் கொடுத்தாங்க. ஸோ தேர்ட்டி ஃபஸ்ட்டுக்குள்ளே சப்மிட் பண்ணியாச்சு. நாங்கள் சப்மிட் பண்ணிவிட்டு அவங்க வந்து அதை எவாலுவேட் பண்ணுறதுக்கு ஃப்ரம் நவம்பர் ஒன்னுலேருந்து தேர்ட்டி ஃபஸ்ட்டு டிசம்பர் வரைக்கும் எவாலுவேட் பண்ணுவாங்க. ரிசல்ட் அனௌன்ஸ்மெண்ட் வந்து ஜான்வரி டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஸோ நாங்கள் இதை பண்ணியிருக்கோம். Waiting for our result.